மகளே மருமகளே எங்க வீட்டு மருமகளே.
நம்ம நிலத்துல மல்லிகைப்பூ கண்ணு வளருமா? எனக்கு எப்படி தெரியும்? சின்னவங்க கிட்ட கேட்டாதான் தெரியும். ஷோ ம் அவங்க சொன்ன மாதிரி நம்மளோட இடத்துல மல்லிகைப்பூ கண்ணை நட்டு வச்சு அதுலேருந்து பூவை பறித்து அதை கட்டி விற்றா அம்புட்டு வருமானம் கிடைக்குமே. மொத்த வருமானமும் நமக்கே கிடைக்கும். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலேயே சம்பாதிக்கலாமே. ஏண்டி நாளைக்கே எதுவும் செடி நட போறியா? ஆமா, நாளைக்கே நட்டு நாளான்றைக்கு பூவை பறிச்சு கட்டி விற்கணும்ல. நாளைக்கே நட்டு நாளைக்கே பூ பறிச்சு விற்கிறேன். இதெல்லாம் பொழப்புக்கு தரத்துக்கு ஆகுமா? என்னம்மா சொல்ற? அப்புறம் என்னடி, அவன் அவன் விவசாயம் பண்றவன் எம்புட்டு கஷ்டப்படுறான். ஒரு அரிசி விளையறதுக்கே ஆறு மாசம். அதை அங்க போய் இங்க போய் புடச்சி அவிச்சு அதை எடுத்து தீட்டி எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிருது. இவன் இப்பதான் ஒரே நாள செடியை வச்சு ஒரே நாள பூ பறிச்சு கட்டி வித்து கோடீஸ்வரி ஆகலாம். இதெல்லாம் எங்கிட்டு போய் சொல்றதுன்னு தெரியல. நான் நல்லா வர்றது உனக்கு பிடிக்கல, அவ்வளவுதான். ஐயய்யே, இவளுக்கு என்னத்த சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. எவ்வளவு ஒருத்தி சரியா சொல்லி ஏமாத்திருக்கா, இவ அதையே புடிச்சுக்கிட்டு ஆடுறா. யாரோட துணையுமே இல்லாம நான் சாதிச்சு காட்டுறேன். ஏண்டி பெரியவனும் அவன் பொண்டாட்டி இன்னும் வீட்டுக்கே வரல போல. எங்கிட்டு போனாங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்? ஏண்டி வேலை விட்டா வீடு, வீடு விட்டா வேலைன்னு இருந்தான். ஆனா இப்ப அவனை கண்ணுல கூட பார்க்க முடியல பொண்டாட்டி வந்ததுல இருந்து. ம் மாயக்காரி என்னென்னத்தெல்லாம் சொல்லி வச்சிருக்கான்னு தெரியல. அதான் பையன் இப்படியெல்லாம் நடந்துக்கிறான், இல்லைன்னா இப்படியெல்லாம் நடந்துக்கவே மாட்டான். ஆமா, அது அப்படியே பச்சை குழந்தை, வாயில விரல் வச்சா கூட கடிக்க தெரியாது அதுக்கு. இந்த அம்மா பேசுறதை கேட்டா நமக்கே கடுப்பேறும் போல இருக்கு. அவ என்ன சின்ன பப்பாவா கையை பிடிச்சு கூட்டிட்டு வரதுக்கு? ஊர் சனம் பார்த்தா என்ன சொல்லுவாங்க? அநியாயத்துக்கு தான் இவனும் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆள் இருக்குன்னு கூட பார்க்காம கையை பிடிச்சிக்கிட்டு சி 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 சி. ஒரு மனுஷி இருக்கிறத கூட பார்த்தும் பார்க்காத மாதிரி போறாங்க. என்னதான் நினப்புல இருக்காங்கன்னு தெரியல. இன்னைக்கு இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன். எப்பா உடம்பே ரொம்ப டயர்டா இருக்கு. கொஞ்ச நேரம் போய் படுத்து எந்திரிச்சாதான் நல்லா இருக்கும் உடம்பு. நில்லுங்க. இதுக்கு என்ன வேணும்னு தெரியலையே. இப்ப என்ன ஏண்டா இது வீடு நினைச்சீங்களா இல்ல வேற ஏதாவது நினைச்சீங்களா? உங்க இஷ்டத்துக்கு வாரதும் உங்க இஷ்டத்துக்கு போறதும். வீட்டுல ஒரு பெரிய மனுஷி இருக்காளே, எங்க போறதா இருந்தாலும் அவகிட்ட சொல்லிட்டு போவோம். அந்த இதெல்லாம் இல்ல, உங்க இஷ்டத்துக்கு போறது.
ஏமா நாங்களே செம்ம கடுப்புல வந்திருக்கோம், சும்மா கடுப்பேத்தாத கம்முன்னு போ. நான் எதா இருந்தாலும் நாளைக்கு பேசிக்கலாம்.
என்னடா நாளைக்கு பேசுறது? எங்க போனேன்னு சொன்னா எங்க போனேன்னு சொல்லு. அதை விட்டுட்டு எதை கேட்டாலும் அப்படியே மழுப்பிக்கிட்டு. எங்க போனீங்க? அதெல்லாம் சொல்ல முடியாது. உங்ககிட்ட எதுக்கு நாங்க சொல்லணும்? இங்க பாரு முக்காடு, இந்த முக்காடு போட்டுக்கிட்டு இந்த நடிச்சுக்கிட்டு இருக்க வேலையில ஏன்ட்ட வச்சுக்காத. என்னமோ அன்னைக்கு நீ அடிச்சு துரத்தனால அமைதியா போனேன்ட்டு நீ ஓவரா ஆடிக்கிட்டு இருக்க. என்னை பத்தி உனக்கு தெரியாது. என்கிட்ட நல்லா வாங்கி கட்டிட்டு போயிருவ. அதனால ஒழுங்கா ஓரமா ஓடி போய் உட்காந்துரு. அதை விட்டுட்டு வேற ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, உன்னை விட சரியான கேடினா. அப்புறம் என் வித்தையை நான் உனக்கு காட்ட வேண்டியது வந்துடும். என்னங்க உங்க அம்மா இப்படி பேசுறாங்க? ஏய், நீ என்ன பேசுறதா இருந்தாலும் என்கிட்ட பேசு. நீங்க பேசுறது சரியில்லை சொல்லிட்டேன். நீ பண்றதும் தான் சரியில்லை. இங்க பாருங்க, ஏய், உன் மூஞ்செல்லாம் பார்க்க முடியல. முக்காடு தலைக்கு மட்டும் போட்டது பத்தாதாம முகத்துக்கும் சேர்த்து போடு, அப்பதான் பாக்குற மாதிரியாவது இருக்கும். இது நல்லதுக்கு இல்ல சொல்லிட்டேன். அதே தாண்டியம்மா நானும் சொல்றேன், நீ பண்றது எதுவும் நல்லதா எனக்கு படல. ஓவர் ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்க. டேய், ஒரு அளவுக்கு இடம் கொடுடா, ஓவரா இடம் கொடுத்துக்கிட்டு இருக்க. தலைக்கு மேல ஏறி ஆட போறா. வீட்டுல ஒரு வேலை வெட்டி செய்யறது இல்ல. அந்த பத்திரகாளி எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாத்துக்கிட்டு இருக்கா. என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க நீங்க? என் புருஷனும் வேலைக்கு போறாரு, நானும் வேலைக்கு போறேன். நான் எதுக்கு இந்த வீட்டுல சமைக்கணும்? என்னது வேலைக்கு போறியா? வேலைக்கு போய் என்ன நீ இந்த வீட்டுல காசு கொட்டுறியா? இல்ல இல்ல, அப்புறம் என்ன வேலை செய்யறதுக்கு? உன் புருஷனுக்குமாவது உனக்குமாவது நீ இந்த வீட்டுல வேலை செஞ்சு தான் ஆகணும். உனக்கு வேலை செய்யறதுக்காக என்ன வேலைக்காரியா? என்னங்க உங்க அம்மா பாட்டு பேசிட்டு இருக்காங்க, நீங்க பாட்டுக்கு நிக்கிறீங்க.
ஏமா அப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
ஏண்டா அந்த புள்ள காலையில போன் பண்ணி எங்க இருக்கீங்க சாப்பிட வரலையான்னு கேட்டா ஒழுங்கா ஒரு மரியாதையா பேசணும். அதை விட்டுட்டு என்னமோ பெரிய இவன் மாதிரி பேசுற. உங்ககிட்ட எல்லாம் கெஞ்சுறதுனால அவ என்ன உங்களுக்கு இந்த வீட்டு வேலைக்காரி நினைச்சிட்டு இருக்கியா? அவளும் இந்த வீட்டு மருமவ தான். என் புருஷன் சம்பாதிக்கிறாரு. ஏன் அவன் மட்டும் சம்பாதிக்கலையா? உன் புருஷன் மாசம் மாசம் தான் இந்த வீட்டுக்குன்னு சம்பாத்தியம்னு கொடுக்குறான். அவன் ஆறு மாசத்துக்கு ஒருக்க விவசாயத்துல வர பணத்துல ஒரு ரூபா கூட எடுத்துக்காம இந்த வீட்டுக்காக கொடுக்குறான். அது முதல்ல உனக்கு தெரியுமா?
என்னம்மா இப்படி எல்லாம் பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் நான் வீட்டை விட்டு போயிருவேன்னு சொல்லிட்டேன்.
டேய், இந்த நடிப்பெல்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்காத சொல்லிட்டேன். உனக்கோசரமும் இந்த குடும்பத்துக்கோசரமும் நீ மட்டும் தான் என்ன கஷ்டப்பட்டுட்டு இருக்கியா? நாங்கெல்லாம் உனக்காக கஷ்டப்படவே இல்லையா? என்னமோ இந்த குடும்பத்துக்காக கஷ்டப்படுறேன், இந்த குடும்பத்துக்காக கஷ்டப்படுறேன், நான் வேலைக்கு போறேன், வெட்டிக்கு போறேன், அப்படி இப்படின்ற எல்லாரும் குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு தான் ஆகணும். அப்பதான் அது குடும்பம் குடும்பமா இருக்கும். அதை விட்டுட்டு நான் என்ன நீ என்னன்னு இருந்தோம்னா அது குடும்பமா இருக்காது சொல்லிட்டேன். என்ன இந்த அம்மா உள்ள போனுச்சு, ஏதோ சத்தமா கிடக்கு, என்ன ஏதுன்னு தெரியலையே. இப்ப தெரியுதா குடும்பம் குடும்பம்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்கல்ல, இதுதான் உங்க குடும்பம்.
நாங்களே என் மாமனாருக்கு உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரியில இருந்துட்டு இவ்வளவு நேரம் கழிச்சு வந்திருக்கோம். என்னமோ இப்பதான் இது வாழை வாழை கத்திக்கிட்டு இருக்க.
அப்படியா சாமி, உன் மாமனார் உடம்பு சரியில்லையா? இங்க பாருங்க, இந்த நக்கல் பேச்செல்லாம் வச்சுக்காதீங்கன்னு சொல்லிட்டேன். இந்தா வாய் மூடிட்டு கம்முனிரு. ஏண்டா அன்னைக்கு உன் தங்கச்சி வாழ்க்கையில ஒரு பிரச்சனைன்னு எனக்கு என்ன வந்துச்சுட்டு இருந்த, இன்னைக்கு உன் மாமனாருக்கு உடம்பு முடியலன்னு ஓடுறியா? இத்தனை வருஷம் இந்த குடும்பத்துக்காக உழைச்சாரு, இப்ப என் குடும்பத்துக்காக அவர் இருக்காரு. உங்களுக்கு என்ன பிரச்சனை இப்ப? என்னமோ பண்ணிட்டு போ, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. உன் பொண்டாட்டி இனிமே இந்த வீட்டுல வேலை செய்யணும். வேலை செய்யாமல்லாம் அதெல்லாம் தாங்கிட்டு இருக்க முடியாது. ஏங்க இவங்க இவ்வளவு தூரம் பேசுனதுக்கு அப்புறமும் நீங்க ஒன்னும் பொறுமையா இருக்கணும்ன்ற அவசியம் இல்ல. சொத்து எழுதி கேளுங்க, நம்ம தனியா போலாம். அடி கேட்ட சொத்தா?
ருக்கு ருக்கு, என்ன நம்ம வரத்துக்குள்ள தூங்கிருச்சா? சரி தூங்கட்டும், இல்லைன்னா வாழு வாழுன்னு கத்தி நம்ம நிம்மதியை கெடுத்துருவா. சரி தூங்கட்டும் தூங்கட்டும், சும்மா புக்கு புக்குன்னு புக்கை வச்சுட்டே போவோம். எப்பா இன்னைக்குலாம் சரியான வேலைப்பா. என்ன இது, காலையிலே துணி துவைக்கணும் வைக்கணும்னு சொல்லிட்டு எல்லா துணியும் அள்ளி போட்டுட்டு ஒரு வேலையும் செய்யலையா? ஏ ருக்கு ருக்கு, வீட்டுல இருந்துகிட்டு என்னதான் வேலைன்னே தெரியல, ஒரு வேலையும் செய்யறது இல்ல. கேட்டா நான் வேலை செய்யறேன் வேலை செய்யறேன் வேலை செய்யறேன்னு தான் பேரு. இதுலயும் சமைக்க செஞ்சாலும் இல்ல அதுவும் செய்யலையான்னு தெரியல. உம் இது என்ன வெள்ளை பேப்பரு?
ஆத்தாடி, இது என்ன நம்ம அமுதாவுக்கு வாங்கின நகைச்சீட்டு மாதிரி இருக்கு. ஐயோ ருக்கு இந்த சீட்டை பார்த்துட்டு தான் ஒரு வேலையும் செய்யல போல இருக்கே. ஐயோ வேற தூங்கிட்டு இருக்கா. இப்ப இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சதுன்னா என்னை உண்டல்லன்னு ஆக்கிருமே இந்த ருக்கு. இப்ப என்ன பண்றது? ஐயோ இதை பார்த்துருச்சா என்னன்னு ஒன்னும் தெரியல. சரி, மொத்தத்துல இந்த சீட்டை முதல்ல இப்போதைக்கு எங்கேயாவது ஒளி வைப்போம். முதல்ல அதை செய்வோம், மத்ததை அப்புறம் பாத்துக்கலாம். சீட்டை வச்சாச்சு. இந்த சீட்டை நேரத்துக்கு ருக்கு பாத்துருச்சா என்னன்னு வேற தெரியலையே. ஐயோ பயமா வேற இருக்கே.
மணி எத்தனை? இன்னும் இந்த மனுஷன் வந்துட்டாரா என்னன்னு தெரியலையே. ஆ, மணி ஒம்பது தான் ஆகுதா? இது என்ன புக்கு? நம்ம பிள்ளைக்கு பணம் போட்டோமே அந்த புக்கா? இது எப்படி இங்கே வந்துச்சு? ஒருவேளை அந்த மனுஷன் தான் வந்துட்டாரா? நானும் அசந்து தூங்கிட்டேன். இந்த மனுஷன் பாட்டுக்கு வந்து புக்கை வச்சுட்டு எங்கிட்டு போனது? என்னங்க என்னங்க?
ஐயோ ருக்கு எந்திரிச்சிட்டா போல. இப்ப என்ன பண்றது? ஐயோ எனக்கு பயமா வேற இருக்கே.
என்னங்க எங்க இருக்கீங்க?
ஐயோ கத்தி வேற கூப்பிடுறான். ஒருவேளை இந்த விஷயம் தான் தெரிஞ்சிருச்சு போலயே.
என்னங்க எங்க இருக்கீங்க?
இந்த வாரமா இரு வாரேன்.
என்னதான் இந்த மனுஷன் நினைச்சிட்டு இருக்கிறதுன்னு தெரியல. வீட்டுல ஒரு ஆள் படுத்திருக்கு, இந்த ஆள் பாட்டுக்கு போயிருக்கிறது.
ருக்கு,
உங்க மனசுல நீங்க என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க?
ஐயோ சீட்டை பாத்துருச்சு போலயே.
உங்க இஷ்டத்துக்கு தான் எல்லாம் பண்ணுவீங்களா? இந்த வீட்டுல ஒரு மனுஷி நான் இருக்கேன்னு ஒரு எண்ணமாவது உங்களுக்கு இருக்கா? இல்ல உங்க இஷ்டத்துக்கு தான் எல்லாம் பண்ணுவீங்களா?
என்ன ருக்கு இப்ப என்ன ஆச்சு? ஏன் இப்படி கத்துற?
அப்பா பாப்பா, இவருக்கு ஒண்ணுமே தெரியாது.
என்ன ருக்கு?
பண்றதெல்லாம் பண்ணிட்டு அப்படியே ஒண்ணும் தெரியாத ஒரு மாதிரி நடிக்காதீங்க. உங்க நடிப்பெல்லாம் நம்பி நம்பி ஏமாந்ததெல்லாம் போதும்.
ஆஹா, ருக்குக்கே தெரிஞ்சிருச்சு போல இருக்கு. இதுக்கு மேலேயும் மறைக்க வேணாம், உண்மையவே சொல்லிடுவோம். அது வந்து ருக்கு.
அதுதான் வந்துட்டீங்களே, வந்துட்டு ஒரு வார்த்தையாவது வந்துட்டேன்னு சொல்றது இல்ல. நீங்க பாட்டுக்கு திறந்திருக்குன்னு சொல்லிட்டு உள்ள போயிருக்கீங்க.
என்ன ருக்கு சொல்ற?
ஆமா, ஒரு மனுஷ குத்துக்கல்லாம் இங்க படுத்திருக்கேன், புக்கை தலைமாட்டுல வச்சுட்டு போறீங்களே, ஒரு வார்த்தை கூப்பிட்டு இங்க வச்சிருக்கேன்னு சொல்றது இல்ல. யாராவது வந்து இதை எடுத்துட்டு போனா என்ன பண்றது? பத்து லட்சமும் போயிடாது.
ஐயோ இதுக்குதான் கத்துனாளா? நான் கூட நம்ம பண்ணின தில்லாலங்கடி வேலையெல்லாம் கண்டுபிடிச்சிட்டா போல இருக்கு. அதுதான் இப்படி கத்துறான்னு நினைச்சு கொஞ்ச நேரத்துல எனக்கு உசுரே இல்ல, படபடன்னு ஆயிடுச்சுப்பா. அது ஒண்ணும் இல்ல இருக்கு, நல்லா அசந்து தூங்கிட்டு இருந்தியா, அதான் வேலை செஞ்சு களைச்சிருப்பேன்னு நினைச்சேன்.
அட அதை ஏங்க கேக்குறீங்க? துணிமணி எல்லாம் எடுத்து போட்டேன் துவைக்கலாம் வைக்கலான்னு. அந்த நேரமா பார்த்து எங்க அம்மா வந்துருச்சா, அப்புறமேட்டுக்கு அமுதா வந்தாங்க. அதுல பேசிட்டு இருந்ததுல நேரம் போயிடுச்சு. அதனால ஒரு வேலையும் செய்யல, அப்படியே படுத்துட்டேன்.
ஆஹா, அப்ப துணியை எடுத்து போட்டதுதான் அந்த சீட்டு என்னன்னு பாக்கல. இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்குடா சாமி.
என்னங்க என்ன சீட்டு?
ஐயோ ஐயோ நானே வாய விட்டு வளரிட்டேன்னா அது அது வந்து
ஆமா, நீங்க சீட்டுன்னு சொல்லும் போது எனக்கு ஞாபகம் வருது. இன்னைக்கு துணி துவைக்கலான்னு பார்த்துட்டு உங்க பாக்கெட்ல ஏதோ நகைச்சீட்டு மாதிரி இருந்துச்சு. அது இருங்க ஒரு நிமிஷம் போய் பார்த்துட்டு வரேன்.
ஐயோ நான் தான் வாலண்டியா வந்து சிக்கிட்டேனா? ருக்கு
என்ன இங்கே தானே பார்த்தேன், எங்க அந்த சீட்டை காணோம்?
ருக்கு ருக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
அட இருங்க, இங்கே தான் சீட்டை பார்த்தேன், இருங்க ஒரு நிமிஷம்.
எங்க சீட்டை பார்த்துருந்தா இங்க இருந்திருக்கும்ல, அத காணோம்ல, விடு.
எப்படிங்க விட முடியும்? அது ஏதோ நகைச்சீட்டு மாதிரி இருந்தது.
ஏ ருக்கு, நம்ம வீட்டுல எப்படி நகை சீட்டு வருவோம்? நம்ம என்ன நகையா வாங்கணும்? நீ பாட்டு கம்முன்னு இரு. வா வந்து சோத்த போடு.
இல்லைங்க பார்த்தேங்க.
பாத்தீங்கன்னா இங்கதானே இருக்கும், இங்கதான் இல்ல இல்ல, அப்புறம் என்ன சும்மா நொய்யு நொய்யின்ட்டு வா.
இங்கேதான் சீட்டு இருந்துச்சு, இப்போ எங்கிட்டு போனுச்சு ஒன்றும் புரியலையே. எல்லாம் மாயமந்திரமா இருக்கு. சரி பாப்போம்.
பச்சைக்கிளி எப்படி இருக்க?
ம் ஏதோ இருக்கேன். எதுக்கு ஃபோன் பண்ணீங்க?
இல்லம்மா, உடம்பு ரொம்ப முடியல. எப்பதான் நீ வாரதா இருக்க?
ம் அன்னைக்கு தான் நான் வேணாம்னு சொல்லிட்டு போனீங்க, இப்போ எதுக்கு கூப்பிடுறீங்க?
பச்சைக்கிளி, எவ்வளோ சந்தோஷமா இருந்தோம் நம்ம. அங்க போனதுல இருந்து நம்ம வீட்டு நிம்மதியே போயிருச்சு. போதாத குறைக்கு நம்ம தங்கம் தங்கமா வளர்த்த நம்ம தங்கமும் நம்ம கிட்ட இல்லை. அதெல்லாம் நீ நினைச்சு வா பச்சைக்கிளி, நம்ம சந்தோஷமா இருக்கலாம். முதல்ல நம்ம பையனை தேடி கண்டுபிடிக்கணும். என்னால எதுவுமே முடியல பச்சைக்கிளி.
ம் சரி, உடம்புக்கு என்ன?
ஐயோ என்னன்னே தெரியல, உடம்புலாம் ஒரே அனலா அடிக்குது. எல்லாம் வேலைக்கும் போக முடியல, வீட்டிலே தான் இருக்கேன். ஓ நினப்பும் நம்ம சந்தோஷ நினப்பும் போட்டு வாட்டி வதக்குது. வரியா பச்சைக்கிளி?
ஆஸ்பத்திரிக்கு எதுவும் போனீங்களா இல்லையா?
எங்கம்மா போக முடியுது, என்னால ஒரு எட்டு கூட வைக்க முடியல. ஐயோ
முதல்ல சொல்ல வேண்டியதானே உடம்பு சரியில்லைன்னா, அதை கிளம்பி வந்திருப்பேன்ல.
இல்லம்மா, நீ வருவிய என்னமோ தெரியல, அதுதான் கூப்பிடல. இப்போ கூட பாரு, ரெண்டு நிமிஷம் கூட என்னால நிக்க முடியல. வா பச்சைக்கிளி, முடியல பச்சைக்கிளி என்னால.
சரி சரி, மாத்திரை எதுவும் இருந்தா போடுங்க. நான் அப்பா கிட்ட சொல்லிட்டு உடனே கிளம்பி வாரேன்.
இப்போ ஒன்றும் அவசரம் இல்லை பச்சைக்கிளி, நீ நாளைக்கு விடிஞ்சோனே வா. நீ இது தனியா வந்து ஏதாவது ஒண்ணுன்னா என்ன பண்றது?
ஆமா, இப்படி உடம்பு சரியில்லாம கிடக்குறீங்க, இந்த நேரத்துல உங்களை விட்டுட்டு நான் இங்க என்ன பண்ண போறேன்?
இல்லம்மா, அங்க மாமாவையும் பார்க்கணும் வைக்கணும்ல. இன்னைக்கு ஒரு நாள் இருந்துட்டு நாளைக்கு வா.
இப்ப அப்பாவுக்கு பரவாயில்ல, நான் அப்பாட்ட சொல்லிட்டு வரேன். நீங்க மாத்திரை எதுவும் போட்டுட்டு பாடுங்க, வைக்கிறேன்.
வா, முடியல என்னால.
பா,
என்னம்மா என்னாச்சு?
உங்க மாப்பிள்ளைக்கு அங்க உடம்பு சரியில்லையா, என்ன ஏதுன்னு தெரியல. நான் இப்பயே கிளம்புறேன். இப்பதான் இவ ஒரு நல்ல முடிவை எடுத்திருக்கா.
என்னது ஊர் கிளம்புறியா?
ஆமா, அவர் பாவம் அங்க உடம்பு ரொம்ப முடியல போல, குரலே ரொம்ப டல்லா இருக்கு. ஆஸ்பத்திரி கூட போக முடியலையாம்பா, ஒரு எட்டு கூட எடுத்து வச்சு நடக்க முடியலையா. எனக்கு இங்க இருக்கவே முடியல, நான் கிளம்புறேன்ப்பா.
ஏமா அன்னைக்குதான் நீயும் வேணாம் நம்மளும் வேணாம்னு சொல்லி தூக்கி வீசிட்டு போன ஆளுக்கு இப்ப எதுக்கு நீ போய் நிக்கிற? எப்படியோ போகட்டும்ட்டு நீ பாட்டுக்கு இரு.
அப்பா, எப்படிப்பா காதுல கேட்டுட்டு அமைதியா இருக்க முடியும்? அவர் எனக்கு முக்கியம். என்னதான் இருந்தாலும் என்னை கல்யாணம் பண்ணவர்.
இந்த எண்ணம் அந்த ஆளுக்கு முதல்ல இருந்திருக்கணும். இப்ப வந்து என்ன பண்றது?
அப்பா புரிஞ்சுக்கோங்க, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். அவளே போய் வாழ்றேன்னு சொன்னாலும் இந்த மனுஷன் வாழ விட மாட்டாரு. இந்த அவதான் போறேன்னு சொல்றால, அனுப்பி வைங்க. அவ போய் பொழைக்கட்டும், பொழைக்கிற வழியை பார்க்கட்டும்.
இங்க பாரு, நீ கம்முனு இரு. சும்மா என்கிட்ட ஆட்டம் கட்டாத சொல்லிட்டேன். இங்க பாருமா, நீ அங்க போகவே கூடாது. நீ போகாம இருந்தா தான் உன் அருமை என்னன்னு அந்த ஆளுக்கு தெரியும். அந்த ஆளு போன் பண்ணி உடம்பு முடியலன்னு ஒரு வார்த்தை சொன்னோடனே உடனே குடு குடு குடுன்னு ஓடணுமா? கம்முனு இரு, நீ அங்க போக கூடாது.
அப்பா புரிஞ்சுக்கோங்க.
சொல்றேன்ல, நீ போக கூடாதுன்னா போக கூடாது, அமைதியா போ.
என்ன மணி வேற பன்னெண்டரை ஆயிருச்சு. பன்னெண்டு மணிக்கெல்லாம் வந்துருவேனாரு, இன்ன வரைக்கும் ஆளை காணோமே. என்னடா இது, லைட் எரியற மாதிரி இருக்கு. என்ன ரூம்ல லைட் எரியுது? அமுதா ஆஃப் பண்ணிட்டுல தூங்குவா. என்ன அமுதா ரூம்ல காணோம்? அமுதா, அமுதா எங்க ஆளையே காணோம்? ஐயோ, ரவியும் இன்னும் வீடு வரல. ஐயோ, எங்கிட்டு போனான்னு தெரியலையே. அமுதா, எம்மாடி! ஐயோ, இந்த புள்ளைய வேற காணோம். ரவி வந்து கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன்? அமுதா, போன் எதுவும் பண்ணி பாப்பமா, இன்ன வரைக்கும் ஆளை காணோமே. அமுதா, எம்மாடி! அத்தை, என்னம்மா இங்க பன்னெண்டு மணி நேரத்துல உட்கார்ந்திருக்க? இல்லைங்க அத்தை, அவர் பன்னெண்டு மணிக்கெல்லாம் வாரேனாரு. மணி பன்னெண்டரை ஆயிருச்சு, இன்ன வரைக்கும் ஆளை காணோம். அதான் வந்து உட்கார்ந்திருக்கேன். நல்ல புள்ள போ, உள்ள வா. அத்தை, எம்மாடி ராத்திரி நேரத்துல இங்க உட்கார்ந்துட்டு இருக்க, உள்ள வா நீ. ஏமா வெளிய உட்காரேன்னா ஒரு வார்த்தை சொல்றது இல்லையா? இப்படியா போய் யாருக்கும் சொல்லாம போய் வெளிய உட்கார்றது? உன்னை காணோம்னு எனக்கு உசுரே இல்ல பாத்துக்க. இல்ல அத்தை, வெளியே வந்து பார்த்தேன், நீங்க தூங்கிட்டு இருந்தீங்க, அதான் உங்களை எழுப்ப வேணாம்னு வெளியே உட்கார்ந்திருந்தேன். அவர் வந்தா கதவை திறந்து விடணும்னு. ஏமா இத்தனை வருஷம் கதவை திறந்து விட்டது நான் தானே, அவன் எத்தனை மணிக்கு வந்தாலும் எனக்கு தெரியாதா? இப்படியா போய் வெளியே உட்கார்றது? ஏதாவது ஒண்ணு ஒண்ணு கிடக்கு ஆயி போச்சுன்னா என்ன பண்றது? போ உள்ள போய் படு, அவன் வந்தா நான் எழுப்புறேன். இல்லைங்க அத்தை. போமா போ. ம், நல்ல பொண்ணு போ. வெளியே உட்காந்து காத்து கருப்பான்ற நேரத்தை போய் உட்காந்துக்கிட்டு ஏதாவது ஒண்ணு புடிச்சு ஆட்டி புடிச்சுன்னா என்ன பண்றது? ஐயோ அப்பா, இந்த நேரத்துல போய் வெளியே உட்காந்துருக்கேன். நம்மளாம் எட்டு மணி ஒன்பது மணினாலே வெளியே போறதுக்கு பயப்படுவோம். இது அத்த ராத்திரியில போய் உட்காந்துருக்கேன். ஐயோ, முதல்ல இந்த பிள்ளை கண்டிச்சு வைக்கணும்டா சாமி. இன்ன வரைக்கும் ஆளை காணுமே, அவருக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒன்றும் தெரியலையே. ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறாரு. எனக்கு வேற பயமா இருக்கு.